விதை நேர்த்தி செய்த கல்யாண முருங்கை விதைக்கருணை உடனே வாங்கி நடவு செய்யுங்க. அதாவது வந்து விதை நேர்த்தி செய்து நாங்கள் வந்து நடவு செய்யறதுக்கு தயாராக வச்சிருக்கிற விதைக்கருணைங்க. இதில் வந்து ஒரே ஒரு விதைக்கருணை மட்டும் வாங்கி நீங்கள் வச்சா போதுங்க. நிறையெல்லாம் வாங்க தேவையில்ல. ஏற்கனவே பத்துலாம் கொடுத்துருந்தேன். அது வந்து பென்சில் தடிமன் உள்ளது. ஏன்னா ஒன்று வரலனாலும் ஒன்று வரும்ன்ட்டு. இது வந்து நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று வாங்கினா போதுங்க. ஒன்றே ஒன்று வாங்கினா ஒன்று வந்து தாராளமாக வரும். அது வந்து நூறு சதவீதம் நான் வந்து அதுக்கு நான் கேரண்டி கொடுப்பேங்க. ஒன்றே ஒன்று வாங்கினா ஒன்றே ஒன்று நல்லா வரும். அதாவது நீங்கள் மா வெயில் டேரெக்டாக நீங்கள் வெயில் உள்ள இடத்துலையே நட்டுடலாங்க. மேலே வந்து அது சின்னதாக பிளாஸ்டிக் கவர் மட்டும் போட்டால் போதுங்க. இல்லைங்க, நாங்கள் மொட்டை மாடியில் முயல் வளர்க்குறோங்க, எங்களுக்கு ஒரு ஜோடி முயல் இருக்குங்க, பெட் அனிமலாக வளர்க்குறேங்க அப்படின்றீங்களா? இல்லை நான் மாடி தோட்டம் வச்சுருங்க, இல்லை நான் வீட்டு தோட்டம் வச்சுருக்கேன், எனக்கு ஒன்றே ஒன்று போதுங்க, ஆனால் நான் தொட்டியில் வளர்க்க போகிறேன்றீங்களா? தாராளமாக இதை வந்து தொட்டிலே வச்சு வளர்க்கலாங்க. இது போல் ஒரு தொட்டி ஒன்று வாங்கி வச்சுக்க. எக்ஸாம்பிள் காட்டுறேன். கீழே மண் கலவையில் நிரப்பிட்டு ஒரு நாலு இன்ச்சு மண் கலவை நிரப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த விதைக்கரணை வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் வந்து அந்த மண் கலவையில் நிரப்பிட்டு தினம் இதுக்கு தண்ணி மட்டும் விட்டுட்டு வாங்க போதும். இது அழகாக துளுத்து வரும். உங்களுக்கு ஹைட் எவ்வளோ போதுமோ அந்த அளவு ஹைட்டுக்கு வந்து நீங்கள் இலையை கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க இன்னும் பக்க கிளைகள் நிறைய வருங்க. எங்களுடைய தகவல் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா, இந்த சேனலில் சொல்கிற தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுங்க. அப்போ தான் நாங்கள் வந்து எப்பயாவது வீடியோ போட்டால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பார்த்து உங்களுக்கு ஓய்வான நேரத்தில் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். நான் Guna Rabbit Farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம். Thank you.